அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து 13/11/2025 காருண்யா ப்ளஸ் 597வது ட்ராவுக்கான ஒரு சூப்பரான பேட்டர்ன் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் நம்ம கடந்த வாரங்களில் இந்த மாதம் தொடங்கி 1ஆம் தேதியிலிருந்து நேற்று முடிந்த 12ஆம் தேதி வரைக்கும் ஒரு 12 நாட்களில் ஒரு சூப்பரான கான்செப்டில் நிறைய பேட்டர்ன்களை நம்ம 4D மெத்தடை வந்து நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய தடவை கொடுத்துருக்கோம். அதில் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். ஒரு 150-200 பேருக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரு தினமும் ஒரு நல்ல ஒரு ட்ரிக்கு, நல்ல ஒரு பேட்டர்னு அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய பேர் வந்து பயனுள்ளதான விஷயங்களாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நிறைய விஷயங்கள் அமைஞ்சிருக்கு. இதில் புதுசாக இணைஞ்சு 2-3 நாட்கள் ஆகி ஒரு வாரங்கள் ஆகி இருக்கக்கூடிய நண்பர்களுமே அதை சரியான முறையில் பயன்படுத்தி வந்தவங்களும் இருக்காங்க. ரொம்ப நாட்கள் நமக்கு நான் ஒரு 4 வருஷம் 3 வருஷம் அப்படின்னு இருக்கக்கூடிய நண்பர்களுமே நம்ம சொல்லக்கூடிய இந்த பேட்டர்னை சரியான முறையில் பயன்படுத்தி ஓரளவுக்கு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்குது. அதாவது நம்ம நல்ல ஒரு பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர்களை சூஸ் பண்ணி தரோம். ஒரு நாளைக்கு 1,08,10,000 50,000 டிக்கெட்டுக்குள்ளாக அடிக்கக்கூடிய அந்த கேரளா லாட்ரியில் இன்றைக்கான ஒரு 6 இலக்க எண்களோ அல்லது ஒரு எண்களோ ஒரு 4 இலக்க எண்களோ ஒரு 3 இலக்க எண்களோ யாருக்கும் எடுத்து ஒரு கணிப்பு கொடுக்கணும், அதை நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரிஸ்கியான வேலை தான். ஆனால் நம்பர்கள் ரொம்ப சின்னது தான். அது என்ன தான் 1,08,00,000 1,10,00,000 எத்தனை டிக்கெட் வேணால் அடிச்சுட்டு போனாலும் நம்ம இருக்கக்கூடிய நம்பர்கள் என்னென்னா 0லேருந்து 9 வரைக்கும் ஒரு 10 10 எண்கள் தான். இந்த 10 எண்களுக்குள்ளே இருக்கக்கூடிய எண்களை சரியான விதத்தில் நம்ம பயன்படுத்தினா ஒரு 4 இலக்கத்தை சூஸ் பண்ணால் கூட ஒரு 4 லட்ச ரூபா அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய தொகை வின்னிங் அமௌண்ட்டாக கிடைக்குது அப்படிங்கிற ஒரு ப்ரிடிக்ஷனை நம்மளால் ஏன் எடுக்க முடியல அப்படின்னு சொன்னால், எல்லாருமே ஒவ்வொரு மெத்தடாலஜியை ட்ரை பண்ணுறாங்க. ஒருத்தர் எடுத்தால் கால்குலேட்டர் மெத்தடு அப்படிங்கிற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. ஒரு சில நாட்களில் வின்னிங் வரும், ரெகுலராகவும் வின்னிங் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். எல்லாமே கணக்கு சம்மந்தப்பட்ட மேத்தமேட்டிக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதுனால எந்த மெத்தடை நம்ம ட்ரை பண்ணாலும் அந்த கணிப்புகள் நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணும் பொழுது நல்ல ஒரு வின்னிங்குமே கிடைக்கும். நம்ம இந்த கடந்த 1ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை முடிஞ்ச 12ஆம் தேதிக்குள்ளாக 4 முறை வந்து பாக்ஸ்லேயே நம்ம 4 டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் அதை யாருக்கும் நம்ம பாக்ஸ் தான் இது, பாக்ஸ் நம்பர், இதை விளையாடுங்கன்னு சொல்லலை, அறிவுறுத்தவும் இல்லை. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய 6 நம்பர் 7 நம்பர் குரூப்பில் கொடுக்கக்கூடிய 4 டிஜிட்டில் முதல் ஒரு 3 நம்பர் 4 நம்பர்லேயே நம்ம கொடுக்கக்கூடிய 4 டிஜிட் நம்பர் ஒரு பாக்ஸ்லேயோ அல்லது 3 டிஜிட்டோ கன்ஃபார்மாக வின்னிங் வருது அப்படிங்கிறத நம்ம குரூப்பில் இருக்கக்கூடியவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அதை சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு அமையுது, ஒரு சிலருக்கு அமையிறது இல்லை. ஏன்னா நம்ம ஒரு 6 நம்பர் 4 டிஜிட்னு எடுத்தாலும் அந்த 6 நம்பர்களுமே 6 நம்பரையும் பாக்ஸ் போட்டு விளையாடணுமா அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறைய பேர்த்து இருக்குது. அதை விளையாடக்கூடிய பணம் எங்கள்கிட்ட இல்லை அப்படிங்கிற விஷயங்களும் இருக்குது. ஒரு சரியான விதத்தில் பயன்படுத்தக்கூடியவங்க ஒரு சில கான்செப்டை சரியாக பயன்படுத்திட்டு வர்றாங்க. போன வாரங்கள்லேயே நம்ம 2-3 4 டிஜிட்டு டைரெக்டாகவே கொடுக்க ட்ரை பண்ணோம். பட் அந்த பேட்டர்ன்கள் எல்லாமே வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போணுச்சு. அதில் ஒரு 2 கான்செப்டை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இன்றைக்கான வீடியோக்கெல்லாம் நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
வீடியோக்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பொறுமையாக நீங்கள் பார்க்குற பட்சத்தில், சரிங்களா, ஸ்கிப் பண்ணி இல்லை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குற பட்சத்தில் நல்ல ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் கடைசியாக வரக்கூடிய நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து விளாண்டிங்கன்னா தயவுசெய்து நீங்கள் அந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன், தெளிவாகவும் சொல்லிக்கிறேன். ஒரு விஷயத்தில் நம்ம ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்குதுன்னா ஓரளவுக்கு நம்ம ஒரு பர்சன்டேஜ், நான் வந்து ஒரு கணிப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ ஒரு 10 நிமிஷமோ 5 நிமிஷமோ ஒரு கணிப்புகள் எடுத்து ஒரு கொடுக்குறேன் அப்படின்னா அதில் எந்த அளவுக்கு ஒரு டீப்பான விஷயங்கள் இருக்குது, அதில் சரியான தகவல்கள் இருக்கா இல்லையா, இல்லை இது போல் வருமா இல்லை வராதா அப்படிங்கிற உங்களோட நாலேஜும் கொஞ்சம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இதில் லாட்ரியில் சம்பாதிக்க முடியும். இல்லைன்னா இந்த லாட்ரிக்குள்ளே யாரும் விளையாட வரவே கூடாது. விளையாண்டாலும் நமக்கு 10 பைசா பிரயோஜனம் இருக்காது அப்படிங்கிறத நிறையா வீடியோவில் நானும் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால் வள வள குல குலன்னு நிறைய பேசி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். நம்ம இன்றைக்கி 2-3 கான்செப்ட் இருக்குது. அந்த 2-3 கான்செப்டில் வந்த எண்களை பார்க்கலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய இந்த பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்பொழுது 31ஆம் தேதி சொர்ண கேரளம். சரிங்களா? 31ஆம் தேதி சொர்ண கேரளம் அப்படிங்கிற நம்பரில் பி போர்டில் சாரி ஏ போர்டில் 8ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு. அடுத்து அப்படியே ஒரு 2 நாட்கள் தள்ளி வந்து ஏ போர்டில் 8 9 3 இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அதாவது 31ஆம் தேதியிலேருந்து 3ஆம் தேதி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. சேம் அதே பேட்டர்ன் நமக்கு இந்த இடத்துல பாருங்கள், இந்த மாதத்தில் அதே மாதிரியான பேட்டர்னை இந்த இடத்துல வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் நான் அன்றைக்கி நம்ம குரூப்பில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுத்தது ஏ போர்டில் 9 3 அப்படிங்கிற 2 நம்பர் கொடுத்தேன். ஆல்ரெடி நம்ம 938 அப்படிங்கிற நம்பர் ரிசல்ட் எடுக்கலைனாலும் அன்னைக்கு 2 நாளுக்கு முன்னாடி நம்ம கொடுத்த ஃபாலோஅப் நம்பர் 93 39ல் 93 அன்றைக்கி வின்னிங் வந்திருக்கும். 98 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஏசியில் வின்னிங் வந்திருக்கும். சரிங்களா? அப்போ அதில் கொடுத்தக்கூடிய ஒரு 6 நம்பர் 8 நம்பர் ஃபாலோஅப்பில் நமக்கு அந்த 93 98 வந்ததுன்னா பிறகு மீதி உள்ளே இருக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பரை பயன்படுத்துங்கன்னு சொன்னப்போ நேற்று 89 அப்படிங்கிற நம்பர் ஏபியில் வந்திருக்கும். சரியான முறையில் நம்ம கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பரை நீங்கள் தினமும் பயன்படுத்திட்டு வரும் பொழுது அதை நம்ம டெய்லி கணிப்புகள் கொடுக்கக்கூடிய ஒரு 4 டிஜிட் கணிப்புகள் கொடுக்குறோம் அப்படின்னா அதனுடைய தொடர்பு எண்களாக நீங்கள் மேட்ச் பண்ணி விளாண்டிங்கன்னா தான் ஒரு சூப்பரான ஒரு 4D winning கண்டிப்பாக கிடைக்கும். ஃபாலோஅப் நம்பர்னு ஒரு நம்பரோ அல்லது ஒரு ஏ போர்டு நம்பரோ ஒரு பி போர்டு நம்பரோ சி போர்டு நம்பரோ தான் இதுதான் வரும் அப்படிங்கிற ஒரு கணிப்புகள் எடுக்க தெரியாமல் எடுக்காமல் நம்ம அந்த பேட்டர்ன்களை கொடுக்கறது இல்லை. அதனால் தினமும் வரக்கூடிய கணிப்புகளை நம்ம கொடுக்கக்கூடிய 6 நம்பரை எடுத்து 4 டிஜிட்டு ட்ரை பண்ணக்கூடியவங்க கண்டிப்பாக நம்மளுடைய ஃபாலோஅப் நம்பரையும் பயன்படுத்திட்டு வந்தால் தான் அந்த நம்பருங்களை ஒரு நல்ல ஒரு வின்னிங்கை வந்து மேட்ச் பண்ணி எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் நான் குரூப்பில் சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதனால் குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் தெளிவான விஷயங்களை இன்னும் கொஞ்சம் நிறைய கற்றுக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதனால் இந்த விஷயங்கள் பாருங்கள், இந்த பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன் வரும்பொழுது இந்த இடத்துல 5239 ஒரு பேட்டர்ன் முடிச்சிருப்பாங்க.
5239 அப்படின்னு ஒரு பேட்டர்ன் முடிச்சிருப்பாங்க. நான் இந்த பேட்டர்னை மேட்ச் பண்ணி அன்றைக்கி நான் நம்ம குரூப்பில் கொடுத்தது இந்த 9253 அப்படிங்கிற நம்பர். அன்றைக்கி நம்ம கொடுத்தது 9253. சரிங்களா? இந்த 5239 கூட, இந்த 5239 கூட 2ஆம் தேதி வந்த இந்த மாத ரிசல்ட்டு நான் கொடுத்தது 2539ன்னு சிங்கிள் ஷாட்டாக நான் கொடுத்தேன். 2539 அப்படின்னு கொடுத்தேன். அன்னைக்கு 5239ன்னு நான் கொடுத்துருந்தா அன்னைக்கே எல்லாருமே 4D எடுத்துருக்கலாம். 6 நம்பர் கொடுத்ததில் இந்த நம்பர் சரியான ஒரு சூப்பர் நம்பர். அதுக்கு எப்படி விளாண்டுருக்கணும்னா, நான் ஆல்ரெடி பிசி நம்பர் 3993 ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த 3993 நம்பரை ஃபாலோ பண்ணியிருந்தால் பிசி நம்பர் 39ன்னு இந்த 5239ல் நான் கொடுத்தது 2539 அப்படின்னு கொடுத்தேன். அந்த 2539 கொடுக்கும் பொழுது உங்களோட நம்பர் பிசி நம்பர் 3993 ஃபாலோ பண்ணியிருந்தால் அன்றைக்கி நம்ம என்ன பண்ணியிருக்கலாம், ஆல்ரெடி நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க நம்பர் 3993 பிசி மட்டும்தான். அப்போ இவர் கொடுக்கக்கூடிய கணிப்புகளை 5239 அப்படிங்கிற நம்பர் 2539ன்னு கொடுக்குறாரு. அந்த நம்பரை நம்ம ஏன் இந்த பிசி நம்பரோட மேட்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படி விளாண்டுருக்கணும், 2539 2593ன்னு ஒரு நம்பர் 2 நம்பர் எழுதியிருக்கணும். அதுக்கு பிறகு 5293 52 93 39ங்கிற நம்பரை எழுதியிருக்கணும். அப்போ ஒரு 4 நம்பரை சரியாக சூஸ் பண்ணி நான் சொல்லக்கூடிய அந்த கான்செப்டை பிசி நம்பரை ஃபாலோ பண்ணியிருந்தால் சூப்பரான ஒரு 4D அன்னைக்கே எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை நான் சொல்கிறேன். இதே போல் தான் நிறைய நாட்களில் இந்த மாதங்கள் தொடங்கி 12 நாட்களில் ஒரு 7 முறையாவது நம்ம 4 டிஜிட்டு 8 முறையாவது 4 டிஜிட்டை டச் பண்ணியிருக்கிறோம். ஒரே ஒரு சிங்கிள் நம்பரில் தான் நம்ம மிஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறேன். அது நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும். நான் வந்து சும்மா பிளாங்காக வந்து இந்த மாதிரி கொடுத்தேன் பண்ணினேன் அப்படிங்கிறதுக்கான எல்லா விஷயமும் பொய் தகவல்களை நான் சொல்ல விரும்பவே இல்லை. சரிங்களா? கொடுத்ததை கொடுத்ததாகவும் கொடுக்காததை கொடுக்காததாகவும் தான் நான் சொல்கிறேன். அதனால் இந்த பேட்டர்ன் வந்து இப்படி தான் வந்துச்சு. அந்த 5239 எகெயின் வந்து அதே பேட்டர்னை பாருங்கள். இந்த இடத்துல 9253ன்னே வந்திருக்கும். சரிங்களா? 9253ன்னு இந்த இடத்துல 2 க்ளோஸ் பண்ணும் பொழுது இந்த இடத்துல 523ன்னு வரும் பொழுது இந்த 9253ன்னு வரும் அப்படிங்கிற கணிப்பை தான் அன்றைக்கி நான் குரூப்பில் கொடுத்தேன். அன்றைக்குமே பாக்ஸில் எடுத்திருந்தால் 4 டிஜிட் வின்னிங் தான். அன்றைக்கும் நான் அந்த நம்பரை பாக்ஸில் தான் கொடுத்தேன். பட் பாக்ஸ்னு எழுதி கொடுக்கல. ஆனால் கொடுத்த நம்பர் ஒன்றாவது நம்பர் 9253ங்க நம்பர் பாக்ஸில் நான் கொடுத்துருந்தேன். சரிங்களா? அதனால் கான்செப்டை ரொம்ப தெளிவாக புரிகிற மாதிரி நான் விஷயங்களை சொல்கிறேன், அதை கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த நம்பர்கள் கொடுக்கும் பொழுது அடுத்த நாள் வந்த ரிசல்ட்டு, ஓகேங்களா? அடுத்த நாள் வந்த ரிசல்ட்டு இந்த 5239க்கு அடுத்த நாள் 8930ன்னு ஒரு நம்பர் வந்துச்சு, ரிசல்ட் வந்துச்சு. ஓகேங்களா? ஆனால் ரிசல்ட் எங்கே வந்துச்சுன்னா 8893ன்னு வந்துச்சு. 8893 அப்படின்னு வந்துச்சு. இந்த இடத்துல பாருங்கள் 8938ன்னு, அதாவது ஒரு ஸ்டெப்பு கீழே வந்து லெஃப்ட் சைட்லேருந்து ஒரு ஸ்டெப்பு பேக்கில் வந்துருக்கு. 8893 வந்து 8893 இந்த இடத்துல க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா?
அப்புறம் நேற்று நான் எடுத்திருக்கக்கூடிய கணிப்பு, நேற்று நான் என்ன எடுத்தேன், 9977 அப்படிங்கிற இந்த பேட்டர்ன் வருமா அப்படிங்கிறத கணக்கு வச்சு எடுத்தேன். இந்த பேட்டர்ன் வருமா அப்படின்னு எடுத்தேன். நேற்று நம்ம குரூப்லேயுமே இந்த நம்பருக்கான பேட்டர்ன் என்ன கொடுத்தேன்னா, இந்த இடத்துல 9க்கு ஒரு 7, 9797 7797 அப்படிங்கிற மாதிரியான பேட்டர்ன் தான் நான் குரூப்பில் கொடுத்தது. சிங்கிள் ஷாட்டாக மொதல் ரெண்டு நம்பரே அதே தான் இருக்கும். ஓகேங்களா? சரியான முறையில் அந்த நம்பரை எடுத்தேன். பட் அந்த நம்பர் எப்படி வந்ததுன்னா, இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நம்ம 7ன்னு கொடுத்தோம், இந்த இடத்துல 7ன்னு கொடுத்துருந்தோம், 7 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். பட் அந்த ரிசல்ட் வந்து 8 அப்படின்னு சொல்லி 89 9897 அப்படின்னு வந்து ரிசல்ட் வந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பர் என்ன, 9779 7799 அப்படிங்கிற நம்பர் கொடுத்தோம். இதில் ஒரு 7க்கு ஒரு 8, இங்கே ஒரு 8 அப்படின்னு எடுத்திருந்தா நேற்று ஒரு பாக்ஸில் சூப்பராக ஒரு போட்டி எடுத்துருக்கலாம். பட் இந்த 8 எப்படி எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதுக்கும் ஒரு விளக்கங்கள் இருக்குது. நான் அடுத்த வீடியோ வரும்பொழுது நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த இடத்துல 9897 அப்படின்னு நேற்று ரிசல்ட்டுகள் வந்துருச்சு. அப்போ எடுக்கக்கூடிய கணிப்புகள் ரொம்ப நிற்கா, அதாவது ரொம்ப பக்கத்தில் நெருக்கமாக ரிசல்ட்டுகள் போகிறது நம்ம குரூப்பில் இருக்க எல்லாத்துக்குமே தெரியும். நான் அடிக்கடி குரூப்பில் இருக்கிறவங்கன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதிகபட்சமான ஒரு நாட்களில் நம்ம வீடியோ போடுறதில்ல, கண்டினியூவாக நம்ம வீடியோவும் போடுறது இல்லை. நமக்கு டைம் கிடைக்கும் பொழுது, நமக்கு சூழ்நிலைகள் சரியாக இருக்கும் பொழுது தான் இந்த மாதிரியான வீடியோக்கள் போடுறோம். பட் தினசரி கணிப்புகள் வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்துட்டு தான் இருக்கும். அதனால தான் நான் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைஞ்சு கொள்ள விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் இணைஞ்சு கொள்ளுங்க அப்படின்னு என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வந்து சொல்லியிருந்தேன். அதையும் யாரும் வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் புதிதாக இணைந்து கொள்ள இணக்கப்படவில்லை, சரிங்களா? யாருமே அதிகபட்சம் இணையவில்லை. இருந்தாலும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கொடுக்கலாம். ஒரு 2:40, 2:45, 2, 2:30 மணி, 2, 2:15, 2:15, 2:25 இந்த மாதிரி டைமில் வாட்ஸ்அப் குரூப்பில் அல்லது கம்யூனிட்டி போஸ்ட்லேயே கூட யூடியூப்பில் நம்ம தரலாம். ஆனால் அந்த போஸ்ட்டுங்கள் எல்லாமே என்ன ஆகும்னா, நம்ம சரியான விகிதத்தில் நம்ம சரியான முறையில் வந்து நம்ம டைமில் கொடுக்குறதில்ல. என்ன கொடுக்குறோன்னா, 2:30லேருந்து 2:30லேருந்து 2:45க்குள்ளாக மேக்ஸிமம் நம்ம கணிப்புகள் குரூப்பில் கொடுத்துட்றோம். ஏன்னா நம்மள குரூப்பில் 3-3 அந்த டைம் வரைக்குமே மேக்ஸிமமாக புக்கிங் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால அந்த 3-3 வரைக்குமே இருக்குது புக்கிங் எடுக்கக்கூடிய டைம் இருக்குங்கிறதுனால அவங்கள நம்ம குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடியவங்க தனிப்பட்ட முறையில் வெளியில் போயிட்டு புக்கிங் எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் நம்மளோட குரூப்பில் இருக்கக்கூடியவங்களே வந்து நம்ம குரூப்பில் புக்கிங் எடுக்கட்டும் அப்படிங்கிறது நம்ம குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு மெம்பரை நம்ம ஏஜென்சியை வந்து நம்ம குரூப்பில் வச்சுருக்கோம். அவங்கக்கிட்ட நீங்கள் புக்கிங் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய கணிப்புகள் கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறனாலும் நம்மளுடைய குரூப்பில் இருக்கக்கூடிய அந்த ஏஜென்சியிலேயே நீங்கள் புக்கிங் செஞ்சு 2, 3, 3 வரைக்கும் கூட மேக்ஸிமம் நீங்கள் புக்கிங் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு வின்னிங் வந்ததுன்னா கண்டிப்பாக பயன்பெற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு தகவலுமே குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஸ்பெஷலாக நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதையும் யாரும் சரியாக பயன்படுத்துகிறீங்களா அப்படிங்கிறது சரியாக தெரியவில்லை அப்படிங்கிறத சொல்கிறேன், சரிங்களா? அப்போ இந்த 9897 சூப்பராக எடுத்துருக்கலாம். இந்த இடத்துல நம்ம எடுக்கக்கூடியது இந்த பேட்டர்ன், ஓகேங்களா? இப்போ இந்த கிராஸில் இருக்கக்கூடிய 1349 நான் இன்றைக்கி டார்கெட் பண்ணுறேன். இந்த 1349 அப்படிங்கிற நம்பர் எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா, 1349 4391 ஓகேங்களா? 4391 இந்த நம்பரில் 349ங்கிற நம்பர் பாக்ஸில் வரலாம். அப்படி இல்லைன்னா 391 அப்படிங்கிறது பாக்ஸில் வரலாம். ஓகேங்களா? இந்த நம்பருக்கு 1 டி போர்டாக வைக்கலாம், 4 டி போர்டாக வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த ஒரு பேட்டர்னை ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருக்கேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதை தொடர்ந்து இன்னொரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நச்சுன்னு ஒரு 4D video, 4D just மிஸ்ஸில் இந்த நம்பர் வந்து ஓஹோ இந்த நம்பர் நேற்று வந்திருக்கலாமோ, இந்த நம்பர் இன்றைக்கி வந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு ஆச்சரியப்படக்கூடிய வகையிலான அந்த பேட்டர்ன் இருக்கும். அதை ரொம்ப சிம்பிளாக ஒரு 2 நிமிஷத்தில் அந்த வீடியோ போட்டுருவேன். இந்த வீடியோவோட முடிவில் அந்த வீடியோ தொடங்கும் அப்படிங்கிற சொல்கிறேன். சரிங்களா? எந்த இடத்துல ஒரு வீடியோ முடியுதோ அந்த இடத்துல இருந்து அந்த வீடியோ தொடங்குது. அதனால் இந்த 1349 4391 ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்மளுடைய ஃபாலோஅப் நம்பர் கொடுத்துருக்கக்கூடிய எண்களையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இந்த நம்பரோட பேர் பண்ணி விளாடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கான சிங்கிள் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இன்றைக்கான குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் சிங்கிள் ஷாட்டாக ஒரு 4 டிஜிட் நம்பர், இந்த நம்பர் என்னோட அடிஷ்னல் கணிப்பு தான் அப்படிங்கிறத சொல்கிறேன். அடுத்து வரக்கூடிய வீடியோவில் தான் சிங்கிள் ஷாட் நம்பர் இருக்குது. அந்த நம்பர் தான் இன்றைக்கான 4 டிஜிட்டுக்கான சிறந்த பேட்டர்னாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அந்த வீடியோ போட போகிறேன். அதையும் நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காருண்யா ப்ளஸ் கம்பெனி 13/11/2025க்கான ஒரு சூப்பரான பேட்டர்னை ஆல்ரெடி ஒரு வீடியோவை நம்ம பார்த்துருக்கலாம். இன்றைக்கான சிங்கிள் ஷாட் பேட்டர்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பேட்டர்ன் வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம். சரிங்களா? ஆனால் என்னோட கான்ஃபிடென்ட்டில் மேக்ஸிமம் இந்த நம்பர் இன்றைக்கி ஒரு பேட்டர்னில் நல்ல ஒரு பேட்டர்னில் மெத்தடில் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறதுனால இதை நீங்கள் ட்ரை பண்ணக்கூடியவங்க ஒரு லிமிட்டேஷனில் ட்ரை பண்ணிக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த பேட்டர்ன் அப்படின்னு எடுக்கும் பொழுது நல்ல ஒரு கணிப்பாக இருக்குது. மேற்கொண்டு இந்த விஷயங்கள் இன்றைக்கி பயணித்தால் நல்ல ஒரு மாற்றமான சூழல் எல்லாருக்குமே அமையும், அமைஞ்சால் நல்லது அப்படிங்கிற விஷயத்துக்காகத்தான் ஒரு பாசிட்டிவான திங்கிங்கில் தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இன்றைக்கான பேட்டர்ன் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பட் என்ன பேட்டர்ன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நேற்று ரிசல்ட்டு 9897 அப்படின்னு சொல்லி ரிசல்ட் வந்துச்சு. நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருந்த எல்லாத்துக்குமே கொடுத்த இந்த பேட்டர்ன் ஞாபகம் இருக்கும். 9779 9779 8190 9180 1308 3108 2023 0223 8170. இந்த பேட்டர்னை தான் நேற்று நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் கொடுத்தேன். பட் நான் சார்ட்டை மார்க்கிங் கொடுக்கல. பட் அந்த நம்பர்ஸ் எல்லாத்தையுமே டைப் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துருந்தேன். கொஞ்சம் பொறுமையாக பார்த்துட்டு நான் சொன்ன நம்பர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நேற்று இதே பேட்டர்னில் நான் எடுக்கும் பொழுது தான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 9977 அப்படின்னு ஒரு நம்பரை மார்க் பண்ணியிருப்பேன். ஓகேங்களா? பர்டிகுலராக இந்த இடம் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இடம் பாருங்கள். அந்த நம்பரில் சரியாக நேற்று முந்தா நாள் வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருந்த இதே பேட்டர்ன் தான் இந்த இடத்துல ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. பட் இதை வச்சு தான் நான் ஒரு பிஃபோராக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சரிங்களா? பிஃபோராக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம இன்றைக்கான கணிப்புகள் என்ன இருக்குது? நேற்று இந்த 9897 அப்படிங்கிறது 9797ங்கிற மாதிரி நம்ம ஒரு 4 டிஜிட் நம்பராக எடுத்தோம். பட் அது வரலை. ஓகேங்களா? ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் அந்த நம்பர் போயிடுச்சு. பட் இன்றைக்கான கணிப்புகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சரிங்களா? இந்த இடத்துல பாருங்கள், 9 ஒரு நம்பர் இருக்கும். ஓகேங்களா? 9 ஒரு நம்பர், 97 ஒரு நம்பர், 9 ஒரு நம்பர், 8 நம்பர்.
9798 அப்படிங்கிற நம்பர் ஒரு பேட்டர்னாக இருக்குது. சரிங்களா? இந்த பேட்டர்னை தான் நான் ஆல்ரெடி இந்த இடத்துல உங்களுக்கு சொல்லியிருந்தது. சரிங்களா? நேற்று நான் எடுத்த இடங்கள் இந்த இடம் தான். சரிங்களா? அப்போ இந்த இடங்களில் இருக்கக்கூடிய அந்த பேட்டர்னை தான் நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் சொல்லும் பொழுது உங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி சொல்கிறேன். சரிங்களா? பாருங்கள், இந்த இடங்கள் தான். அப்போ இந்த பேட்டர்னில் இந்த 9798 9798ங்கிறது நேற்று கிராஸ் பேட்டர்னில் 9789 வந்திருக்கும். அதுதான் நேற்று 9897 ரிசல்ட்டாக வந்திருக்கலாம். இதே போல் பேட்டர்ன் எப்படி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார்னியா ப்ளஸில் 596வது ட்ரா. சரிங்களா? 596வது ட்ராலையும் அதே போல் பிடி 28 பாக்கியதாரால 28 அப்படிங்கிற ட்ராவை மேட்ச் பண்ணி தான் இந்த கணிப்புகள் பயணிச்சிருக்கு. ஓகேங்களா? அப்போ நேற்று வந்த ரிசல்ட்டு முன்னாடியே பிஃபோராக வந்து அந்த சார்ட் வந்து அந்த பேட்டர்ன் அந்த லாட்ரி வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி அந்த நம்பரை சூஸ் பண்ணியிருக்கு. சரியாக மேலேருந்து 9798. ஓகேங்களா? 9798 அந்த பேட்டர்ன் அப்படியே கிராஸில் வர மாதிரி இந்த பேட்டர்ன் எடுத்து தான் ஒரு நாள் விட்டு அந்த நம்பர் 9897 ஆக ரிசல்ட்டுகள் கொடுத்துருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஒருவேளை மிஷின் இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை யோசிச்சிருக்கலாம். ஓகேங்களா? இந்த பேட்டர்ன். சரிங்களா? அதே போல் நம்ம இன்றைக்கி எடுக்கக்கூடிய கணிப்புகள் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, அதே நம்பர் மேலே இந்த ரிசல்ட்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன் இருக்குது. அந்த பேட்டர்ன் பாருங்கள். இந்த இடத்துல வந்து 595யும் பிடி 27 அப்படிங்கிற பேட்டர்ன் எடுக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இதுக்கு கீழே வரக்கூடிய ரிசல்ட்டுகள் மேலே பயணிக்கக்கூடிய ஒரு பேட்டர்னாக இருந்தால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 3 இருக்குது. 3287 அப்படின்னு ஒரு நம்பர் இருக்குது. 3287 இருக்குது. சேம் அதே கிராஸில் 3287 இந்த இடத்துல பேட்டர்ன் இருக்குது. இந்த பேட்டர்ன் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நான் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் எல்லாத்தையும் எடுத்தேன்னா ரிமூவ் பண்ணேன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய பேட்டர்ன் உங்களுக்கு ஈஸியாக புரியும். சரிங்களா? இந்த பேட்டர்ன் இப்பொழுது பாருங்கள், ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? இந்த நம்பர் தான் இன்றைக்கான சிங்கிள் ஷாட் நம்பர். வர்றதுக்கான பாசிபிலிட்டி இருந்தால் கண்டிப்பாக அந்த நம்பர் இன்றைக்கி லாட்டரியில் உட்காரணும். 3287 8237. முடிஞ்சவங்க உங்களால் என்ன முடியுமோ 20 ருபீஸ்லேயோ அல்லது சின்ன டோக்கனோ ஒரு 10 ரூபா டோக்கனோ 12 ரூபா டோக்கனோ பாக்ஸில் என்ன மாதிரி ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணி பாருங்கள். 4 டிஜிட்டில் 100 ரூபா, 110 ரூபா, 120 ரூபா டோக்கன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் நம்ம வந்து இருக்குது. அதுலேயுமே நீங்கள் பயன்படுத்தக்கூடியவங்க, வாய்ப்புகள் இருக்கிறவங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாய்ப்புகள் இல்லாதவங்க கம்மியான டோக்கனில் பயன்படுத்தி கொள்ளுங்கிறத சொல்கிறேன். மேக்ஸிமம் இன்றைக்கான சிங்கிள் ஷாட்டு டார்கெட்டு அப்படின்னு பார்க்குறேன். ஓகேங்களா? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் இருக்குது. என்ன பேட்டர்னாக போகலான்னு பார்த்தீங்கன்னா 9 நேற்று இந்த பேட்டர்ன் பிறகு 9 7ஆக போகலாம். 8க்கு பவர் நம்பர் 3ஆக போகலாம். சரிங்களா? 8க்கு பவர் நம்பர் 3ஆக போகலாம். அதுக்கப்புறம் இந்த 7 வந்து பவர் நம்பரில் 2ஆக வரலாம். இந்த 9ங்க நம்பர் மேலே போகும்போது 8ஆக வரலாம். இந்த மாதிரி பேட்டர்னாக க்ளோஸ் ஆகலாம். இந்த மாதிரி பேட்டர்னாக நமக்கு க்ளோஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பட் அது என்ன மெத்தடில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கான்செப்டை சொல்கிறேன். இந்த நம்பர் 8372ங்கிறது சிங்கிள் ஷாட் நம்பர். பட் இந்த பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது எத்தனை ரூபா டோக்கனில் ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களோட தனிப்பட்ட விருப்பம். அதை நான் சொல்ல விரும்பலை, அது உங்களோட விருப்பம். ஓகேங்களா? நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்கிறதுனால இந்த விஷயத்த சொல்கிறேன். இதை ட்ரை பண்ணுறதும் ட்ரை பண்ணாததும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். சரிங்களா? நல்ல ஒரு கணிப்பாக இருக்குது என்பதால் நான் சொல்கிறேன்.
இந்த பேட்டர்ன் நம்ம பாக்ஸை ட்ரை பண்ணாமல் ஒருவேளை இப்படி ட்ரை பண்ணலாமா? 8372 7382ன்னு வைக்கலாம். இல்லைன்னா 2378, இல்லைன்னா 3782. இந்த 4 நம்பரில் ஏதாவது ஒரு நம்பர் பக்காவாக ஜென்யூனாக ஒரு டைரெக்டாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா அப்படிங்கிறத நான் எடுக்கிறேன். பட் இதில் இன்னொரு வாய்ப்புகளும் எப்படி எடுக்கலாம்? இந்த 8372 2378ங்கிறது இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு தெரியுது. பட் இதில் இருக்கக்கூடிய நம்பர் இந்த 2378 ஒருவேளை பவர்ஃபுல் கேமாக மாறினுச்சுன்னா 7328 அப்படியே ரிவர்ஸில் அந்த நம்பர் வரலாம். சரிங்களா? பவர் நம்பர்னாலும் கொஞ்சம் ரிவர்ஸில் பண்ணும்போது சேம் இதே நம்பர் தான் வரும். ஏன்னா இந்த 2 3 7 8ல் 2க்கு பவர் நம்பர் 7, 3க்கு பவர் நம்பர் 8, 8க்கு பவர் நம்பர் 3, 7க்கு பவர் நம்பர் 8ங்கிற ஒரு கான்செப்டில் இந்த நம்பர் எப்படி பயணித்தாலும் பாக்ஸில் இந்த மாதிரி 7328 டைரெக்டாக கூட வரதுக்கான சான்சஸ் இருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணுறவங்க ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கான பேட்டர்ன்கள் ரொம்ப சிம்பிளாக எளிதாக சொல்லியிருக்கேன், அதை நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. சரிங்களா? அதுக்கு பிறகு இன்றைக்கி KL லாட்டரியில் 768ங்கிற XYD போர்டாக உக்காருந்தா இந்த 327ங்கிறது 3 டிஜிட்டில் வரணும். ஓகேங்களா? அப்போ என்னோடய சிங்கிள் ஷாட் இன்றைக்கி டிக்கெட் எடுக்கக்கூடிய செலெக்ஷன் பண்ணக்கூடியவங்க 768ங்கிற ரம்மி நம்பர் ஃப்ரண்ட்டில் வருதா, 768ங்கிற நம்பர் பாக்ஸில் ரம்மி நம்பரில் 867, 678 இந்த மாதிரி ரம்மி நம்பர்கள் XYD போர்டில் வருதான்னு பார்த்துட்டு 327ங்கிற நம்பர் பேக்கில் வந்து 327ங்கிறது பாக்ஸில் வருதா அப்படிங்கிற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அப்போ 768 அப்படிங்கிற நம்பர் பாக்ஸில் இன்றைக்கி KLல எடுக்கக்கூடிய டிக்கெட் எடுக்கக்கூடியவங்க KL அப்படிங்கிற அந்த நம்பரையே, KL அப்படிங்கிற நம்பரையே முதல் டிக்கெட்டாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுங்க. கேரளாங்கிறது கார்னியா ப்ளஸுக்கு KLங்கிற டிக்கெட் எதாவது கிடச்சிட்டா KL 76 83 27ங்கிற டிக்கெட் மாதிரி இருக்கக்கூடிய எண்களை சூஸ் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். இந்த 768 இன்றைக்கி ரிசல்ட்டாக கூட வரலாம். ஓகேங்களா? 768 இன்றைக்கி ரிசல்ட்டாக கூட வரலாம். அந்த நம்பர் உல்ட்டா பண்ணி கூட வரலாம். பவர் நம்பரில் இன்றைக்கி 768ங்கிற நம்பர் 213 அப்படிங்கிற பவர் நம்பரில் 312ங்கிற நம்பர் கூட பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். 768 ஒரு சின்ன டோக்கனில் பாக்ஸு, 213 அப்படிங்கிற நம்பர் சின்ன நம்பரில் ஒரு பாக்ஸு. முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வாய்ப்பு தான். சரிங்களா? இந்த 768 எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கும் ஒரு சூப்பரான பேட்டர்ன் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அந்த பேட்டர்ன் என்ன மாதிரி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேட்டர்ன் நான் உங்களுக்கு மேக்ஸிமம் அதை ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்குது. சரிங்களா? அதனால் பர்சனல் டாக்குமெண்ட்டில் ஓப்பன் பண்ணக்கூடாது, அதனால் நான் ஓப்பன் பண்ணலை. அதனால் இன்றைக்கான கான்செப்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கான ரிசல்ட்டுகளில் 768ங்கிற ஒரு ரம்மி நம்பர் போல் ஒரு நம்பர் இன்றைக்கி KL டிக்கெட்டில் ரிசல்ட்டுகள் அடிக்கும். ஒன்றாவது டிக்கெட்டோ ரெண்டாவது டிக்கெட்டோ 768ங்கிற மாதிரி பேஸில் ஏதாவது ஒரு நம்பர்கள் வின்னிங் வரும். பட் 768ங்கிற டிக்கெட் செலெக்ஷனில் எடுத்தவங்க கண்டிப்பாக 327ங்கிற பேட்டர்னில் ஏதோ ஒரு நம்பர் கண்டிப்பாக வின்னிங் வரக்கூடிய சான்சஸ் இருக்குது. மேக்ஸிமமாக ட்ரை பண்ணாமல் லிமிட்டேஷனில் ட்ரை பண்ணிவிட்டு நல்ல ஒரு வின்னிங் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.